பரம்பொருள் Yogi Ramsuratkumar இந்த பரம கருணையால் இன்றைக்கு பாத பூஜை பண்ணவங்க தெய்வ திரு கலாவதி அவருடைய குடும்ப குடும்பத்தினர்.
திரும்பி
கலாவதியார் அவருக்கு சாமி எப்படி படைச்சி அவதாரத்தை வச்சு ஆரம்ப காலத்தில் கட்டுமான பணிகள் நடந்து நடந்துகிட்டு இருக்கும்போது நாங்கள் போனால் அங்கே தான் தங்குவோம். சாப்பாடு மூணு வேளை சாப்பாடும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் முப்பத் முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் யூடியூப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ இருந்து ஒரு பா பாட்டை ரெடி பண்ணணும்னா அவ்வளோ பண்ணுவாங்க. அதுபோல் யூடியூப் வந்த காலத்துலேயும் விடிய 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 ஒரு ரெண்டு லைன் பாட்டில் சேர்க்கைக்காகும் அவ்வளவு பாட்டு. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியவதி புனிதவதி. அவங்க அவங்க இருந்துருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். அவங்க ப்ரெசன்ஸ் ஆல்வேஸ் வித் பகவான். அதுபோல் சந்திரமோகன் வந்திருக்கார். சந்திரமோகன்
கிட்ட வச்சுக்கோங்க.
ஹோட்டல்லாம் நடத்தினார். எங்களுக்கு பசங்க வந்து பையன்மார்கள்லாம் நல்ல இது சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க ஹோட்டல்ல இருந்து எல்லாம் கொண்டு பசங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் அவங்க அம்மா கலாவதி வெரி வெரி ஸ்ட்ரிக்ட். இங்கே தோசை தான் சாப்பிடணும், அவங்க சாப்பிடணும், அவங்க எதையும் சாப்பிடணும். அவங்களுக்கு தோசை சட்னி தான், அதாவது ஒன்றும் தொடக்கூடாது, ஒன்றும் தொடக்கூடாதுன்னு அவ்வளோ உரிமையோடு சொல்லுவாங்க. இதெல்லாம் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அவங்க அம்மா ஏற்படுத்துறது கலாவதி படம் இருக்காப்பா, ஒரு ஒரு பெரிய படம் படம் இல்லைன்னா தினமும் கொடுத்து அதே போல் புஸ்தகமெல்லாம் போட்டு வர வைப்பாங்க.
இதான் அவங்க கலா.
கலாணி அழுதுருவார பார்த்தீங்களா? ரெண்டு நிமிஷம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இது. அவங்க சாமிக்கு அந்த காலத்தில் வஸ்திரங்கள்லாம் வாங்கி தருவாங்க, சேலை வாங்கி தருவாங்க. சாமிக்கு போடணும், சுற்றி சாமிக்கு இந்த சேலையெல்லாம் போட்டு வரணும்னு சொல்லி சொன்னது அவங்க தான். அப்படி பெரிய தொண்டு. ஜெயந்தி விழாவெல்லாம் ஒரு வாரத்துக்குன்னே வந்து வந்து அவ்வளவு சேவை செய்வாங்க. இப்போ அவங்க நமக்கு மத்தியில் இல்லை இல்லைன்னு நம்ம நினைக்கணும், ஆனால் இருக்காங்க. Persons is always Kanimadam இருக்கிறாங்க. அதனால் அவங்க திருக்குடும்பம் போதி
கார்த்திகை.
கார்த்திகா கார்த்திகா ரெண்டு பேருக்கும் அவங்க பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்காங்க.
கார்த்திகை.
அவங்களும் நல்ல வேலைக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் அவங்க புத்திர பாக்கியம் வேணும், பகவான் கொடுப்பார், பகவானே போய் பிறப்பார்.
யார் இந்த பிச்சைக்காரனுக்காக செலவழிக்கின்றார்களோ நேரமும் பணமும் என்று கூட இருந்து எல்லாம் வழி நடத்தணும். இப்போ எவ்வளோ ஆட்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. புரியணும், புரியாத பட்சத்தில் ஒன்றும் இல்லை. எல்லாரையும் உயரத்தான் வச்சுருக்காரு. இன்னைக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. வெளிநாட்டுகளுக்கு போய் இருந்து பார்த்துட்டு இருப்பார். அதை கூட இப்போ வேற ஒரு பையனுக்கு நான் மாற்றி விட்டுருக்கேன் அப்படின்னாரு. அப்படிப்பட்ட பகவான் என்ன ரெண்டு பொண்ணுகளையும் ஒருத்தி எங்கே எங்கே இருக்கா? மூத்தவ
துபாயில் இருக்காங்க.
அவள் துபாயில் இருக்கா, மாப்பிள்ளை பெரிய இன்ஜினியர்.
இது நிலக்கோட்டையில்.
இப்போ இது ரெண்டாவது நிலக்கோட்டையில் இருக்கா. அவ்வளோ பெரிய தொழில் இருக்குது. சும்மா சாதாரண வைக்க மாட்டார் சாமி. பிச்சைக்காரனுக்காக சேவை ஒரு நிமிஷம் நீ பண்ணாலும் நீ தேவேந்திரங்க, தேவேந்திரனுடைய அம்மா வந்திருக்காங்க. அம்மா
என்ன மருத்துவ முகாம் நடக்குது.
இல்லை மருத்துவ இந்த யாராவது மருத்துவ முகாம் டாக்டர்லாம் வந்திருக்காங்க, நீ பார்க்கணும்னா போய் செக் பண்ணலாம். என்ன அதனால சாமி நம்ம குலதெய்வம் எல்லாமே அவர் தான், எல்லாமே அவர் தான். அதனால கலாவதி அவர்களுடைய சேவை ஆரம்ப காலத்திலேருந்தே ஒரு ரெண்டு லைன் அப்போ யூடியூப் வந்த டைமில் இவ்வளவு ஃப்ரீயாக போட முடியாது. ரெண்டு லைன் பாட்டை போடணும்னா அவங்க ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா விடிய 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 இருப்பாங்க. மூணு நாள் இருந்து போடுவாங்க. போட்டு போட்டேன் போட்டேன் நீங்கள் எல்லாருக்கும் அனுப்புங்க அப்படின்னு. இப்படி ஒரு காலம். அதுபோல் சாமிக்கு வஸ்திரங்கள் வாங்கிடுவாங்க. எனக்கு அடியே பிறந்த நாள்னா பெரிய கிராண்டாக போடுவாங்க. நான் வேண்டாம், பிறந்த நாளே வேண்டாம். எல்லாம் முப்பது முப்பது ஆண்டுகள் முன்ன நடந்தது. சாதாரண விஷயம்ல நம்ம போட்டிக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். அதனால் அவங்க விஷயமா பெண் குழந்தை பிறந்தால் அவங்க தான் பிறப்பாங்க. என்ன ஆண் குழந்தை பிறந்தாலும் பகவான் உருவத்தில் வருவாங்க. கோரிக்கை பெரிய சேவை. அது இப்போ டெய்லி அடியார்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். காணிமடத்துக்காக வந்து யாரெல்லாம் சிறப்பு செய்திருக்காங்க, அவங்க சேவை என்ன. இன்னைக்கு பௌர்ணமியில் வந்து பாருங்க, நீங்கள் நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால் வாழ்வாங்கு வாழ்வாங்க குழந்தைகள், எல்லா குழந்தைகளும் பேரன் பேத்தி எல்லாரும் பெரிய லெவலில் வருவாங்க. குழந்தை நல்ல குழந்தை, சத்தான குழந்தையாக கொடுப்பாங்க. என்ன அசட்டு குழந்தைகள் வேண்டாம், கொடுக்க மாட்டாங்க.
கொடுத்தாலும் அதை சீர்படுத்துவார். கொடுத்தா கூட சீர்படுத்துவார். அவ்வளவு அற்புதம். ஒன்று ரெண்டு குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் குழந்தை. இன்னைக்கு பாருங்க, யூடியூப்பை பார்த்து வந்திருக்காங்க. உங்கள் பேர் இல்லையா?
Doctor Saravanan,
Saravanan Saravanan
Saravanan, doctor sir, doctor Saravanan Naik.
doctor Saravanan,
அவங்களுக்கு நாமக்கல், நாமக்கல் எங்களுக்கு திருச்செங்கோடு, திருச்செங்கோடு தான் எங்களுக்கு டேரா, அங்கே தான் தங்குவோம்.
நான் திருச்செந்தூர்.
இந்த ஏரியா போனோம்னா திருச்செங்கோடில் தான். திருச்செங்கோடில் அர்த்தநாரி சீசன் இருக்கார், அங்கேருந்து வந்திருக்காங்க. அவங்க மனைவி
சுமதி.
சுமதி.
சுமதி, அவங்களுக்கு கரூர். கரூர் சில பைத்தியக்காரங்களாம் அப்படி இவ்வளோ தூரத்துலேருந்து வரலாம். யூடியூப்பை பார்த்துருக்கு புரியுதாம்மா? நம்மளாம் இங்கே ஆதி காலத்துலேருந்து வந்துட்டு யூடியூப்பை பார்த்துட்டு இப்போ வந்து ஆகணும்னு ஃபோன் பண்ணுறாங்க. சுமதி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி வரணும், கட்டாயம் வாங்க, சாமியை செலக்ட் பண்ணாதான் பேச முடியும். அதனால் அப்படிப்பட்ட புனிதமான இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. என்ன குழந்தை பெரிய லெவலில் கூட அவன் ஐஏஎஸ்ஸாக வரணும்னு நினைக்காங்க. அப்படின்னா நீங்கள் டீச்சர் டீச்சர் டீச்சர்னே கிடக்காங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு அவள் போகணும். இப்போ ஐஏஎஸ்ஸாக வருவோம். என்ன எல்லாம் கை ஒரு கரம் கொடுங்க. ஆ, வேற என்னமா ஒன்று
யோகிராம்.
நிகிதா.
நிகிதா, நிகிதா ஐஏஎஸ்.
நிகிதா.
என்ன நோ டீச்சர் தான், நோ டீச்சர் வேண்டாம். என்ன அப்பா அம்மாவோட அவங்க டீச்சர் படாத பாடுபடுறாங்க. அதெல்லாம் ஐஏஎஸ் ஆவா கன்னியாகுமரி வா, சாமியே வந்து வரவேற்கிறார். என்ன அது கூறி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து நம்ம கோதிக்கும் கார்த்திகாவுக்கும் நல்ல குழந்தை உண்டாகும். சாமி கொடுப்பாரு. மதலையை தாரும் ஐயா யோகிராம் சூரத்குமார், மதலையை தாரும் ஐயா,
மதலையை தாரும் ஐயா யோகிராம் சூரத்குமார் மதலையை தாரும் ஐயா.
மதலை தாரும் ஐயா யோகிராம் சூரத்குமார், மதலை தாரும் ஐயா,
மதலையை தாரும் ஐயா யோகிராம் சூரத். போதே போங்க ரெண்டு பேரும். மதலையை தாரும் ஐயா யோகிராம் சூரத்குமார் மதலையை தாரும் ஐயா. மதலையை தாரும் ஐயா யோகிராம் சூரத்குமார் மதலையை தாரும் ஐயா.
மதலை தாரும் ஐயா யோகிராம் சூரத்குமார், மதலை தாரும் ஐயா.
மதலையை தாரும் ஐயா யோகிராம் சூரத்குமார் மதலையை தாரும் ஐயா.
அதெல்லாம் அவர் பதவி உயர்வு பெற்று வெளிநாடுகளில் எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வந்தார். அது சிரமமாக இருக்கிறதுனால சொந்த வீடு வாங்கி, சொந்த வீடு வாங்கி நல்லா பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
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 வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
ஏ வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
நீ வாழிய வாழியவே.
ஏ நீ வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி.
ஜெய் ஓம்.